அடுத்த கண்டன உரை சசிகுமார், திருப்போரூர் தொகுதி.
தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மின்கட்டண உயர்வு, கள்ளச்சாராய படுகொலைகள் இது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தாய் நிலத்தில், தமிழ் நிலத்தில் எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்களும் கண்டன உரைகள் நடந்தாலும் சற்றும் காது கேட்காதது போல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இவர்களை அரியானையில் இருந்து அகற்றாது இந்த படுகொலைகளும் மின்சார கட்டண உயர்வும் கள்ளச்சாராயமும் ஒழிக்க முடியாது. கள்ளக்குறிச்சிக்கு முன்பாகவே மரக்காணத்தில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட என்னுடைய தொப்புள்குடி உறவுகள் கள்ளச்சாராயத்தை குடித்து மாண்ட போது இந்த செய்தி வெளிவராத காரணத்தினாலே இது பெரிய ஒரு தகவலாக இந்த ஊடகம் காட்டவில்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் வெளிக்கொணரவில்லை. காரணம் என்னவென்றால் பணம். முன்னரே என்னுடைய தோழர் கூறியது போன்று படித்து பண்பாளன், உயர்ந்த நோக்கம் கொண்ட சிந்தனை கொண்ட நிலத்தையும் நீர்வளத்தையும் கனிம வளத்தையும் காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வராது. கொலை, கொள்ளை, சாதிய இழிவு இந்த மனப்பான்களோடு அடுத்தனுடைய சொத்தை எப்படி கொள்ளடிக்கிறது, அவனை எப்படி கொல்றது, இந்த குணங்களோடு கொண்ட ஒருவரை அமைச்சராக்கி அவர்களிடத்திலிருந்து வருகின்ற சாராயங்களை எங்களுடைய தமிழ் தேசிய மக்களுக்கு ஊற்றி கொடுத்து அதில் வருகின்ற வருமானத்தில் ஆட்சியை நடத்தலாம் என்ற ஒரு மேம்போக்கோடு எண்ணத்தில் இருக்கின்ற உங்களுக்கு எங்களுடைய வலிகளும் வேதனைகளும் உங்களுக்கு புரியாது. சற்று சிந்தித்து பாருங்கள் என்னுடைய உறவுகளே. என்னுடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதி MK Stalin அவர்களுடைய மகன், அவருடைய செல்ல பிள்ளை வெளிநாட்டிற்கு விளையாட்டு போட்டிக்கு செல்வதற்காக மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு செல்கிறார். அங்கே அவருக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இரவு நேரங்களில் ஒட்டுமொத்த குடும்பமும் ஓடோடி நின்று என்ன பிரச்சனை, என்ன காரணம் என்று கேட்டு அவரை வழி அனுப்ப தெரிந்த உனக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என் அன்பு அண்ணன் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருந்தானே, அவனை கொல்லும் போது ஓடோடி வர தெரியவில்லை, அவருடைய இறப்பில் பங்கேற்க முடியவில்லை, அவருடைய கொலைக்கான காரணத்தை கண்டறிய முடியவில்லை. விளக்கம் கேட்டால் வீதியில் எரிகிறது எங்களை போன்ற இளைஞர்களை. இப்போது ஒரு செய்திகள் வெளிவருகிறது. பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை என்கிற ஒரு பெண் தான் இதற்கு திட்டம் தீட்டினார்கள் என்று. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் அஞ்சலைக்கும் என்ன ஒரு தொடர்பு என்றால் அகரவரிசை தொடர்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இவங்க அஞ்சலை, அவர் ஆம்ஸ்ட்ராங் தொடர்பு படுத்திட்டான். இதில் அவசரம் காட்டுகிற நீங்கள் இந்த கொலையில் தொடர்புடைய திருவேங்கடத்தை எதற்காக 2 நாளில் நீங்கள் என்கவுண்டர் செய்யணும், சுட்டுக் கொல்லணும்?
கொலையாளிகளை இவங்க தான் கண்டுபிடிச்சிட்ட நீதிமன்றத்துல ஒப்படைங்க, விசாரணை நடக்குது. அதுக்குள்ள என்கவுண்டர் போன காரணம் என்ன? அவன் வாய் திறந்துட்டானா இவன் தான் குற்றவாளி மாட்டிப்பான். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடப்பதற்கு மூல காரணமாக இருக்கின்ற மக்களை அவர்கள் மனநிலை மாறாத வரை ஆட்சியாளர்களை குறை சொல்வதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. மின்கட்டண உயர்வு, ஏரி நிலங்கள் எல்லாம் மூடி பிளாட் போட்டாச்சு, கம்பங்கள் எத்துன்னு போக முடியாது, கொக்கி அடிக்கிறான் நம்ம மக்கள். ஏன்னா குட்டியில போய் வீடு கட்டிட்டா, வீடு கட்டினா கரண்ட் வேணும், வாழ்றதுக்கு மின்சாரம் தேவைப்படுது, கொக்கி அடிச்சுன்னு போறான், அதுக்கு லஞ்சம் கொடுக்குறான். அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு நீங்கள் எப்போது லஞ்சம் கொடுத்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடிவு செய்து விட்டீர்களோ அப்போது இங்க ஒழுக்கம் என்பது கெட்டுவிட்டது. அப்புறம் எப்படி நீங்க போய் அதிகாரி குறை கேட்ப? ஒரு வீட்டுக்கு மின் இணைப்பு எடுக்கணும்னா குறைந்தபட்சம் பட்டாயிரத்துக்கு 3000ல இருந்து 4000 ரூபாய் ஆகும். இன்னைக்கு 10,000 கொடுத்தாதான் மின் இணைப்பை தருவோன்றான். இதை தட்டி கேட்பது யாரு? கொடுக்காத கேளு, ஏன் தர மாட்டேன்றத கேளு. நீங்கள் தவறுக்கு துணை போகும் வரை எப்படி இந்த தவறை சரி செய்ய முடியும்? இதெல்லாம் மாத்தணும். இந்த மொத்தத்தையும் மாத்தணும் தான் நாங்க துடிச்சு நிற்கிறோம் 13 ஆண்டுகளா. எங்களுக்கு வாக்களிங்க சொன்னா சிரிக்கிற 8% வாக்கு எடுத்து இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆயிட்டோம். அப்படி இருந்தாலும் நெக்கல் நையாண்டி. காரணம் என்ன? இவர்கள் வந்தால் இந்த தவறுகள் எல்லாம் தடுக்கப்படும், நம்ம சுகபோக வாழ்க்கையை வாழ முடியாது என்று நம்மளை விட மேலோங்கி வாழதான் நினைச்சுக்கிறவங்களோட எண்ணம். அப்படி இல்லை. அது கொலை, கொள்ளை, சாதி இழிவு, தீண்டாமை, வன்கொடுமை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மது போதை, இது ஏழு மற்ற ஒரு தூய தேசத்தை படைக்கின்ற என்னுடைய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய கனவு. அந்த தூய கனவை சுமந்து கொண்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் நிலத்துல போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு உறுதுணையா எங்களுடைய முன்னோர்களும் என்னுடைய வழிகாட்டிலும் இங்க போராடிக்கிறோம். இந்த நிலை ஒவ்வொருடைய வீட்டில் இருக்கிறவங்களும் நீங்க கடத்தணும். ஒண்ணு இல்லைங்க, என் பையன் சொல்றான், உனக்கு யார் பிடிக்குன்னா Udhayanidhi stalin தான் பிடிக்கின்றான். டேய், நான் தெரு தெருவா போயிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த அரசுக்கு எதிராக போராடுகிறேன், நீ Udhayanidhi stalin பிடிக்குன்னு சொன்னாக்கா அவர்களுடைய நோக்கம் விதைக்கிறான், சின்னதுலேயே விதைச்சிடறான், அவர்களுடைய கனவை சிதைக்கிறான். எது நல்லதோ அதெல்லாம் வெளியெடுக்கிறான், எது கெட்டதோ அவங்கள தெளிச்சிடுறான். 8 வயசு பையன் கஞ்சா அடிக்கிறாங்க, பீடி பிடிக்கிறான். சந்து தெருவுல பொட்டி கடையில விற்கிற ஆண்சையும் பாசையும் பிடிக்க தெரிஞ்ச உங்களுக்கு பட்டா கட்டியோட ரோட்ல தெரியுற ரவுடியில ஏன் பிடிக்க தெரியல? கஞ்சா பழக்கம் அதிகமாயிடுச்சு. திருக்கழுக்குன்றத்துல இதே மாதிரி ஒரு மண்டபத்துல மீட்டிங், நாம் தமிழ் கட்சியோட மீட்டிங், கஞ்சா பழக்கம் அதிகம் அந்த பகுதியில. பாஜக நிர்வாகி கட்சி வேறுபாடு இன்றி மனித நேயத்தோடு இந்த கருத்தை பதிவு பண்றேன். அவர் என்ன பண்றாரு, தகவல் கொடுக்கிறார் பாஜக நிர்வாகி காவல்துறைக்கு. இந்த காவல்துறைக்கு சென்ற இந்த செய்தி கஞ்சா வித்தவனுக்கு எப்படி போச்சு? வந்து வெட்டிட்டான், நடு ரோட்ல போட்டு வெட்டுறான். அப்ப யார் முன் வருவா?
எந்த தகவலும் கொடுக்க யாரும் முன் வர மாட்டான். எல்லாத்துக்கும் லஞ்சம், காசு கொடுத்தா போதும், என் பொண்டாட்டி புள்ள என் குடும்பம் நல்லா இருக்குதா, என்னுடைய சாக்கடை அடைப்பு இல்லாம செல்லுதா போதும், நீ சாக்கடையில வாழு, சாப்பிட்டு நான் வாழ்வு, எப்படின்னா வாழ்ன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. சுய ஒழுக்கம் என்பது இந்த தேசத்தில் குறைந்து விட்டது. என்னுடைய அருமை உறவுகளே, மற்றவர்களை நாம் குறை கூறுவதற்கு முன் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் இப்படி சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த கள்ளச்சாராயத்திற்கும் மின்கட்டண உயர்வுக்கும் இந்த ஆணவ படுகொலைகளுக்கும் நம்முடைய தலைவர்களுடைய படுகொலைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்பதை சிந்தித்து அனைவரும் இன்று முதல் ஒரு உறுதிமொழி ஏற்போம். எந்த ஒரு அரசு துறைக்கு சென்றாலும் லஞ்சம் கொடுக்காமல் அதற்கான வேலையை செய்வோம் என்ற உறுதிமொழியை ஏற்போம். அப்படி லஞ்சம் கொடுத்துதான் வாங்க வேண்டும் என்றால் எங்களுடைய நிர்வாகிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் கொடுத்த லஞ்ச பணத்தை திருப்பி கொடுப்போம். இந்த கொலைகளுக்கெல்லாம் இனி வரும் காலங்களில் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இனியன் ஜார்ஜ் அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர்.
கொஞ்சம் பொதுவாக மானம் உள்ளவர்கள்ட்ட மட்டும் தான் பேசி எனக்கு பழக்கம். அதனால நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன். 34, 35 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்களித்த மானமுள்ள தமிழர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, மின் கட்டணம் உயர்ந்து விட்டது. மின் கட்டணம் மட்டுமா உயர்ந்திருக்குது? இன்னைக்கு தக்காளி ஒரு கிலோ 80 ரூபா. எல்லா பொருட்களும் விலையேறி இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் வேதனையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா 500 ரூபா, 1000 ரூபா. பக்கத்துல கள்ளக்குறிச்சியில நூற்றுக்கணக்கான பேர் சாவுறாங்க. ஆனா விக்கிரவாண்டியில லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல இந்த திருட்டு திமுக வெற்றி பெறுது. அப்ப எவ்வளவு ரூபா கொடுத்தா அந்த வாக்குகளை பெறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை தான் இருக்க தவிர, மக்களும் அதற்கான தொகையை வாங்கிட்டு அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு கேவலமான இழியான புத்தி கொண்டவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இலவசமாக கொடுப்பதாக சொல்லி நம்மை நாசமாக்குகின்ற இந்த போக்கு தான் திராவிட கட்சிகளுடைய போக்கு. 3 ஆண்டுகள் ஒரு முட்டாள் முதலமைச்சரின் கீழ் இந்த நாடு சிக்கிக் கொண்டு தவிக்கிறது. இது போன்ற ஒரு கேவலமான தரங்கட்ட அறிவிலி முதலமைச்சரை நீங்கள் இந்தியாவிலே தேட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் தான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின். முடிந்தால் வழக்கு போடும். எந்த விதமான தொலைநோக்கு பார்வையும் கிடையாது. இந்த மக்களை குறித்து சிந்திப்பதும் கிடையாது. பதநீர் இனிக்கிறது என்று சொன்னால் சர்க்கரை போட்டீர்களா என்று கேட்கக்கூடிய அவ்வளவு அதிபுத்திசாலி தான் மு.க. ஸ்டாலின். 10 திருக்குறள் தொடர்ந்து பேச தெரியாது. இந்த நாட்டிலே தொடர்ந்து எல்லா இடமும் வன்முறை. அருமை நண்பர் பேசும்போதே சொன்னார், அழைக்கும் போதே, ஆனா நேரம் இல்லை சுருக்கமா முடிச்சிருக்கன்ட்டு. நான் ஒரு பெரிய பட்டியலை எடுத்துட்டு வந்தேன். இந்த அரசாங்கத்துல ஒரு மாதத்துல மட்டும் நடந்த படுகொலைகள் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு 4 பக்கத்துக்கு இருக்கு. அதை இப்ப படிக்க முடியாது. அறிவாள் ராஜ்யம் சொல்லிட்டு ஜூனியர் மடல்ல கடந்த 14ஆம் தேதி அட்டப்படம் போட்டுருந்தான்.
அன்னைக்கே பதவி விட்டு விலகி இருக்கணும். சட்டம் ஒழுங்கு போலீஸ் துறை கையில வச்சிருக்கிற இந்த பரதேசி பண்ணல. சரி, இன்னைக்கு ஒரு பேப்பர் எடுத்தேன். இந்த பேப்பர்ல கிட்டத்தட்ட ஒரு 15 இடத்துல வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம், படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்திருக்கு. அப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த வாரத்துக்கும் இடையில நடந்தது எத்தனை விதமான படுகொலையா இருக்கும்ன்றதை யோசித்து பாருங்க. அண்ணன் குரலினியன் சொன்னாரு, குடி குடியை கெடுக்கும். அவன் சரியா தான் போட்டிருக்கான். குடி என்பது நம்ம நினைக்கிற மது, அது குடும்பத்தை கெடுக்கும். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, குடி என்பது குடும்பம். நீ குடும்பமா இருந்தீங்கன்னா குடிக்க முடியாது. அதனால குடும்பத்தை மறந்துட்டு டாஸ்மார்க் வான்னு கூப்பிடுறான். அறிஞர் அண்ணா பேரை சொல்றானுங்க, குஷ்டரோகி கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமானம் இந்த அரசு மதுவை விற்று சம்பாதிப்பது என்று அவங்க அப்பா அண்ணா தான் சொல்லியிருக்காரு. அப்பா பேச்சையாவது கேளு, நாட்டை திருத்து. நன்றி, வணக்கம்.